சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீன மடத்தில் பொன்னம்பல அடிகளாரின் நான்மங்கல பிறந்தநாள் விழா நடைபெற்றது.
சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீன மடத்தில் பொன்னம்பல அடிகளாரின் நான்மங்கல பிறந்தநாள் விழா நடைபெற்றது. விழாவில் பொன்னம்பல அடிகளார் பேசியதாவது: கல்லூரி படிப்பு முடிந்த நிலையில் குன்றக்குடி அடிகளாரின் உரையை தொடர்ந்து கேட்பேன். அவர் மதுரை வரும்போதெல்லாம் எனக்கு சிறப்பாக பயிற்சியை தருவார். ஒருமுறை நான் அவரை சந்தித்த போது, உனக்கான பணி நிறைய இருக்கிறது, குறுகிய வட்டத்துக்குள் இருந்து வாழ்க்கையை முடித்துக் கொள்ள நினைக்காதே, நாட்டுக்கும் சமூகத்துக்கும் நீ செய்ய வேண்டிய கடமை நிறைய இருக்கிறது என்று கூறி அவரை எனக்கு நம்பிக்கை அளித்தார். என்னை பக்குவப்படுத்தி துறவு பாதைக்கு தயார்படுத்தினார். குன்றக்குடி அடிகளார் திருமடத்தின் பொறுப்பேற்று நாற்பது ஆண்டுகளான ஞானபீட நாள் நிகழ்வில் அப்போது அவரை நான் சந்தித்தேன். அப்போது அவர் என்னிடம் இங்கே இரு என்றார். அந்த வார்த்தை ஞான வார்த்தையாக அமைந்தது. அதன் பிறகு கந்தசாமி தம்பிரான் என்ற பெயருடன் திருமடத்தின் ஆன்மீக பணியினை தொடர்கிறேன். ஆன்மீகம் என்பது மனிதரை உயர்த்தி பிடிப்பது. அந்த தளத்தில் வாழ்க்கை பயணம் தொடரும் என்றார். மேலும் பேசிய போது நீதி அரசர் சொக்கலிங்கம் சின்ன வயதில் இருந்தே சண்முகநாதன் படிக்கட்டுகளில் ஏறி ஏறி வாழ்க்கை படிக்கட்டுகள் உயர்ந்தவர். அவர் திருமடத்திற்கு ஒரு அங்கம் நீதிபதியாக இருக்கும்போது தள்ளியிருந்தார்கள். பொறுப்பு குறைந்ததற்கு பின்னர் மடப்பணியில் கரைந்தும் நிறைந்தும் இருக்கிறார்கள் என்றார். அழகப்பா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் சுப்பையா குன்றக்குடி கல்வியியல் கல்லூரி பற்றி குறிப்பிட்டு இருந்தால், அந்த கல்வியியல் கல்லூரி உருவாக்குவதற்கு வழித்தடம் இட்டவர்களே முனைவர் சுப்பையா தான். அப்போது அவர் துணைவேந்தராக இல்லை, அழகப்பா கல்வியியல் கல்லூரியில் பேராசிரியராக இருந்தார். அவருக்கு உறுதுணையாக ராஜ்குமார் இருந்தார்கள். அவர்களும் திருமடத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறார்கள் என்றார். அவர் முன்னதாக பொன்னம்பலம் எழுதிய மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் இரண்டாம் தொகுப்பு நூலை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சொக்கலிங்கம் வெளியிட்டார். முதல் பிரதிநிதியை அழகப்பா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தரும் ஸ்ரீ ராஜராஜன் கல்வி குழும ஆலோசகருமான முனைவர் சுப்பையா பெற்றுக்கொண்டார். விழாவில் குன்றக்குடி கல்வி நிறுவனங்களின் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், திருமடத்தின் பணியாளர்கள், குன்றக்குடி ஆதீன கோவில் தொழில் பணியாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பொன்னம்மாராவிற்கு மலர் மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் ஆசி பெற்றனர். முன்னாள் பேராசிரியர் கருங்கை சேதுபதி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். குன்றக்குடி அடிகளாரின் நேர்முக உதவியாளர் செல்வராஜ் நன்றி கூறினார்.
பெருமக்கள், அகில இந்திய வானொலியிலிருந்து டாக்டர்.
கண்ணார்ந்த கடலே காவாய் கடலே போற்றி.
சார், நூலை கொடுக்குற மாதிரி கொடுங்க சார், நூலை கொடுக்குற மாதிரி.
போட்டோவுக்கு சரியா வரும்.
எது?
அவங்க.
அதை நான் செய்ய மாட்டேன். இறைவனிடம் என்னுடைய குடும்ப ரகசியத்தை கோவர்னை பற்றி காட்டுக்கு செல்வது ஒரு பெரிய.